பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
இத்தையாண்டா கூட்டு வந்தங்கிற மாதிரி இத்தையாண்டா போட்ட அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். வேற எந்த விதமான இது இல்லை. தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறுப்பாகும்னு சொல்லி, ஏன்னா நீங்கள்லாம் வெறுப்பாகி காண்டாகி ஃபோனையே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பன்னி மூஞ்சி வாயினை காட்ட மாட்டேன். இப்போது கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம்.
அடிச்சு பார்த்தாச்சு, அவுத்து பார்த்தாச்சு, உருவி பார்த்தாச்சு, எல்லாம்.
இது அவுத்தும் பார்த்தாச்சு.
நேற்றைய தினம் விஜயகாந்தை பற்றி சீமான் அவர்கள் பேசின விஷயங்களும், அதற்கு பிறகு இன்னைக்கு உடன்பிறப்புகள், அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த முதல்ல போட்ட அந்த காணொலி கிளிப்பில் தம்ப்நெயில் பார்த்து சரி ஏதோ சீமானை பற்றி தான் பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்கன்னு உள்ளே போனேன். போன உடனே ஃபஸ்ட்டு ஒரு இரண்டு நிமிடங்களே தெரிஞ்சிருச்சு, இவங்க எப்படியும் சீமானை குறை தான் சொல்ல போகிறாங்க, வழக்கமாக நடக்கிறது தானே. அந்த குறை என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இரண்டு நிமிடங்களே புரிஞ்சிருச்சு. சரி அதுக்கு பதில் கொடுத்துடணும், கூட சேர்ந்து சில கேள்விகளையும் வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த காணொலி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போட்டு போயிருங்க. விஜயகாந்துடைய மரணத்தை இரங்கல் செய்தி தெரிவிச்சுட்டு சீமான் அவர்கள் வெளியில் வந்தோடனே ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் வந்து தவசி திரைப்படத்துடைய வசனத்தை பற்றி பேசிடுறாரு. பேசிட்டு விஜயகாந்த் அவர்களை கொஞ்சம் புகழ்ந்து பேசிடுறாரு. சரி பேசிட்டாரு, அதில் என்ன தப்பு? அதில் ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் விஜயகாந்தை பற்றி என்னமெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சில கிளிப்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு ஆட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க இந்த ஈ ராமசாமியோட கொட்டைகள். அந்த கொட்டைகளை பிதுக்கிற வேலையை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதாவது கொட்டைகள்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் போன காணொலியில் கொட்டைகள்னு சொல்லிட்டேன், போட்டுலாம் சிரிக்கிற மாதிரி எமோஜியெல்லாம் போட்டிருந்தீங்க. இல்லை இல்லை, கொட்டைகள்னால் விதைகள்னு அர்த்தம். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, விதைகள். ராமசாமியோட விதைகள் அப்படிங்கிறது பதிலாக அது எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, விதைகள் அப்படிங்கிற மாதிரி வருது. அது யோசிச்சு யோசிச்சு சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால ராமசாமியோட கொட்டைகள்னு சொன்னால் டக்குன்னு வந்துடுது, கொட்டை டக் எப்படி அந்த மாதிரி வந்துடுதா? அதனால தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன், வேற எந்த உள்நோக்கமும் இல்லை இல்லை. ஓகே, இப்போது வருவோம். இந்த ராமசாமியோட கொட்டைகள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, சீமான் அவர்கள் அதுக்கு முன்னால் பேசின சில விஷயங்களை எடுத்து போட்டு இதுக்கெல்லாம் இதெல்லாம் சரியா, அப்போ ஒரு வாரி பேசுறது, இப்போ ஒரு வாய் இப்போ ஒரு மாதிரி பேசுறது, அதாவது வேற வாய் நார வாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இன்னும் ரெண்டு பேர் உட்காந்து ஒரு மாவு அரைச்சிட்டு இருந்தானுங்க. அப்படியா பார்க்கும்போது லாஜிக்கு, ஆமாப்பா இந்த மனுஷன் அப்போ ஒன்று பேசியிருக்காரு இப்போ ஒன்று பேசியிருக்காருப்பா, என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னால் நம்ம சில கேள்விகள் வைக்க வேண்டியது இருக்குது. இன்றைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலத்தில் ஐயா செந்தில் பாலாஜியை பற்றி என்னமெல்லாம் பேசினாரு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, யாராவது கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு அவனுங்கள்ட்ட கொண்டு போய் கடத்துங்க. பார்க்குறீங்களா?
ஒரே காரணம் ஒரே காரணம் பாலாஜி செந்தில் பாலாஜி தோக்கணுங்கிறதுக்காக வேட்பாளர் போடுறாங்க. இதுதான் உண்மை. போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர்.
ஏற்கனவே பார்த்துருப்பீங்க இதெல்லாம், இருந்தாலும் பரவாயில்லைங்கிறக்காக தான் அந்த கிளிப்பையும் போட்டேன். அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக சொல்லி லட்சக்கணக்கானவர்களிடமிருந்து லட்சம் லட்சமாக பணம் பெற்ற ஒரு ஊழல் பேர்வழி செந்தில் பாலாஜி தோக்க வேண்டும் என்பதற்காகவே அவரை இந்த தொகுதியில் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரா? அவரை பற்றி அதுக்கப்புறம் பேசின பேச்சுக்களெல்லாம் நம்ம சொல்லவா சொல்லியா தெரியணும். ஆனால் சமீபத்தில் நடந்தது தானே. எங்களை உருட்டி பார்க்குறீங்களா, ஆக எங்களை மிரட்டி பார்க்குறீங்களா, ஆக எங்களை ஏதாவது பண்ண நினைக்கிறீங்களா, நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் துஞ்ச மாட்டோம் அப்படின்னு மிமிக்ரி தான் வரமாட்டேங்குது, வந்து நீ வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு எல்லாம் பேசினார். அப்போ ஐயா ஸ்டாலினை பார்த்து, ஐயா ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் தான் அந்த ஊழலையே எக்ஸ்போஸ் பண்ணீங்க, இப்போது அந்த ஊழலுக்காக கைது பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்னா எதுக்காக நீங்கள் அதை வந்து மறுத்து பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னு எந்த ராமசாமியோட கொட்டைகளாவது கேள்வி கேட்டுச்சு? கேட்டிருக்காது.
இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தியே தொலைக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான ஒரு.
சரி, செந்தில் பாலாஜிக்காக வீடியோ போட்டிங்களே, ஐயா பொன்முடி அவர்களை கைது வரைக்கும் போய் கோர்ட்டில் நின்று ஐயா எங்களை விட்டுருங்க ஐயா, தெரியாமல் பண்ணிட்டோம் ஐயா, எங்களை சிறைக்கு அனுப்பிடாதீங்கன்னு கதறினாங்களே, அந்த கதறலுக்கு என்ன ஒரு வில்லத்தன நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா பொன்முடி அவர்கள் வயதான ஒருவர் அழுகிற வரைக்கும் விட்டுருக்கீங்க நீங்க. அவங்க அழுகைய கண்ணீர் துடைக்கிறதுக்கு ஒரு நாப்கின், சாரி டிஷ்யூ தான் சொல்லணுமோ, ஒரு டிஷ்யூ வாங்கி கொடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்களா? ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு வீடியோ கூட போடலையே. ஏன் ஐயா கட்சி மாதிரி வந்த அதிமுக காரர் செந்தில் பாலாஜிக்காக வக்காலத்து வாங்கி வீடியோ போட்ட நீங்க உங்க கட்சியிலேயே ஆரம்ப காலகட்டங்களில் வளர்ந்து வந்து படிப்படியாக முன்னேறி கட்சிக்காக உழைச்ச ஒருத்தர் கண்ணீர் விட்டு கதறி இருக்காரு, அவருக்காக ஒரு வீடியோ போட முடியலையே உங்களால அப்படின்னு இந்த ராமசாமியுடைய கொட்டைகள் யாராவது கேள்வி கேட்டாங்க?
கேட்டிருக்க மாட்டாங்க. சரி, அதை விடுவோம். திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர்கள் அவர்கள், இவங்கெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலத்தில் என்னமெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்கன்னு தெரியுமா?
தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்த அதிமுக திமுகவுக்கு வரும் தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும், வைகோ வலியுறுத்தல். வீட்டிற்கு ஒருவரை குடிகாரன் ஆக்கியதுதான் அதிமுக திமுகவின் சாதனை, தொல் திருமாவளவன் குற்றச்சாட்டு.
திமுகவுடைய குடும்ப ஆட்சிகளை ஒழிக்கணும், மலை முழுங்கி கருணாநிதி அப்படிங்கிற மலை முழுங்கி மகாதேவன் ஒருத்தர் இருப்பாரேயானால் அவர்தான் கருணாநிதி என்று பெயர் சூட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு. இந்த பக்கம் ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தரை குடிக்க வச்சதை தவிர இந்த திமுக அதிமுக வேற எந்த சாதனையும் செய்யலை அப்படின்னு நான் திருமாவளவன் சொன்ன சொல்லு. அதையும் தாண்டி ஐயா வைகோ அவர்கள் குடும்ப ஆட்சி ஊழலாட்சி இது எல்லாத்தையும் ஒழிச்சே ஆகணும்னா, திமுக கட்சியை ஒழிச்சே ஆகணும்னா மக்கள் நல கூட்டணியை நீங்கள் வெளில வச்சே ஆகணுமாக்கும் அப்படின்னு பேசின பேச்சு. இப்போ அவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் மாறிடுச்சா இல்லை அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்களா? சந்தேகம், டவுட்டுமா? கேட்டுக்கலாம்ல. ஏன்னா எல்லாருமே போய் அங்கே காலுக்கடியில் நக்கி பொழைச்சிட்டு இருக்கிற மாதிரி தே தகவல்கள் செய்திகள் வெளியில் வருது, பொழைச்சிட்டானே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த கேள்விகளெல்லாம் வைக்கிறோம். என்ன ஏதுங்கிறத மறக்காமல் அவங்களுக்கு தகவலை கடத்திடுங்க. அதுக்காகத்தான் இந்த இதெல்லாம் எடுத்து போடுறேன். இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் பேசின விஷயத்துக்கு வருவோம். இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் விஜயகாந்தை இவங்க பேசி காட்டின மாதிரி வீடியோக்களெல்லாம் பேசியிருக்காரு. ஆமாம், பேசியிருக்கார், மாற்று கருத்து இல்லை. தேர்தல் பிரச்சாரம், அரசியல் கட்சி கொள்கை முரண்பாடுகள் அப்படி தான் பேசியாகணும், பேசுவாங்க. பேசின இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் அதற்கு பிறகு மாற்றி பேசினதே இல்லையா? கூட்டணிக்கு முன்னால் ஒரு பேச்சு, கூட்டணிக்கு பின்னால் ஒரு பேச்சு. அரசியல் கட்சிகள் அந்த அதாவது அரசியல் மெம்பர் அதிமுகவில் இருக்கும்போது அவங்கள எதிர்த்த ஒரு பேச்சு, இங்கிருந்து திமுக ஜம்ப் ஆன உடனே அவங்களையே புகழ்ந்த ஒரு பேச்சு. இது எல்லாமே பேசின பேச்சாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்டு கிழிச்சிட்டீங்களாடா அப்படின்னு யாராவது வந்து கமெண்ட் பண்ணாங்களா? பண்ணியிருப்பாங்க, போய் தேடி பாருங்க. அதே போல் சீமான் பேசினதெல்லாம் தப்பு, சீமான் பேசினதை நம்ம வந்து ஒரு காலம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னா நானும் உங்கள் கூட சேர்ந்து அதை செய்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாலே அதோட சேர்த்து சில கேள்விகள் இருக்குது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணிச்சப்போ ஜெயலலிதாவை காலம் முழுவதும் எதிரியாகவே பார்த்த கருணாநிதி அவர்கள் அவங்களுக்கு இரங்கல் செய்தி ஒன்று அனுப்புகிறாங்க. என்ன செய்தி தெரியுமா? குறைந்த வயதிலேயே ஜெயலலிதா மறைந்து விட்டார், எனினும் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கலைஞர் கருணாநிதி ட்விட்டர் பக்கத்தில் போட்ட பதிவு.
யாரோ ஒரு பீடை கூட சில நாட்களுக்கு முன்னால் கலைஞர் கருணாநிதி ட்விட்டர் பக்கமே இல்லைன்னு சொல்லிச்சுல. சரி, அந்த பீடை எதுக்கு இப்போ? கலைஞரே அவர்கள் ட்விட்டர் பக்கத்திலேயே இப்படி ஒரு இரங்கல் செய்தியை அறிவிச்சிருக்காரு. இதை பற்றி தங்களுடைய கருத்து என்ன? ஜெயலலிதாவை அந்த வாறு வாரின கருண கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதாவுடைய புகழ் ஓங்கி நிற்கும் அப்படின்னு ஜெயலலிதாவுடைய மரணத்தின் தருவாயில சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? அப்போது வேறவாயி நாரவாயி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த முட்டி தெரிஞ்சவனும் அந்த செனப்பனை ஏற்றுக்குவாங்களா? மு க ஸ்டாலின் அவர்கள், ஜெயலலிதா ஒரு தைரியமான தலைவர், அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் ட்விட்டர் வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இது மு க ஸ்டாலின் அவர்கள். அடுத்தது, ஜெயலலிதா மறைவு சொல்லனா துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது, அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இப்போ இவங்க மூணு பேர் மட்டும் இல்லை, பல பேர், திருமாவளவனாக இருக்கலாம், சீமானவர்களாக இருக்கலாம், அதையும் தாண்டி ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்த ரஜினிகாந்திலிருந்து எல்லாருமே அந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய புகழ் ஓங்கி நிற்கும், அவங்களுடைய இழப்பு நம்ம நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பொதுவான ஒரு ஒரு முறையில் தான் பேசியிருக்காங்க. ஏன் அப்படி பேசுனீங்கன்னு சொல்லி சட்டை பூச்சி இந்த நாரப்பையன் கேள்வி கேட்டிருப்பானா? கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா கேட்டதில் கருணாநிதி ஒரு ஆள் இருக்காங்க. எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் கூட இருக்குது. அதாவது தலையில் வர ரத்தத்தை ஒரு கிறுக்கன் மாதவிடாய் ரத்தமாக இருக்குன்னு சொல்லி வர்ணனை செஞ்சு கூட பேசினதா ஒரு தகவல் இருக்குது. அது உண்மை தகவலாக என்னன்னு தெரில. அது யார் என்னன்னு நமக்கு தெரியாது. யாராவது உண்மை தெரிந்தவர்கள் இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் போடுங்க, யார் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வேற ஒரு ஊப்பி வேற ஒன்று குறைச்சிக்கிட்டே இருக்குது, சவுண்டு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது இல்லையா? சும்மாவும் இருக்க மாட்டேங்குது அந்த ஊப்பி. பாருங்க, எவ்வளோதான் சொல்கிறது. சரி பரவாயில்ல, அது விடுங்க, அது டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அது வேறு வழிகள் இல்லை. அப்போ ஊப்பின்னா அப்படி தான் குறைச்சிட்டே தான் இருக்கும். இப்போது சீமான் அவர்கள் பேசின விஷயத்துக்கு வருவோம். என்னென்னா, இவர் வந்து ஒரு இறப்புக்கு போயிருக்காரு, இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வர்றாரு. வரக்கூடிய நேரத்தில் நேர்காணலோ ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவரை பற்றின நல்ல விஷயங்களை தான் மக்கள் மத்தியில் எடுத்து வைக்க முடியும். அவர்கிட்ட நெகட்டிவே இருக்காதுங்கிறது இல்லை, நெகட்டிவ் இருக்கும், எல்லா மனிதர்கள்ட்டையுமே நெகட்டிவ் இருக்கும், இருக்காதுங்கிறது இல்லை, இருக்கலாம், இருக்கும். அதை வந்து அந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து மனித மாண்பு, புரியுதுங்களா? மனித மாண்பு. என்னதான் ஒரு எதிரியாக இருந்தாலும், நம்மளை எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கையில் இருந்தாலும், நம்மளுக்கு அறவே பிடிக்காத ஒரு கொள்கையில் இருந்தாலும், அவருடைய இறப்பு அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவருடைய குறைகளை பற்றி பேசாமல் அவரை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக நாலு நல்ல வார்த்தை பேசுகிறது தான் மனித மாண்பு. அதைத்தான் அங்கே சீமான் அவர்கள் செஞ்சாங்க. சீமான் அவர்கள் மட்டும் இல்லை, மு க ஸ்டாலின் அவர்களும் செஞ்சார். அவரை பார்க்க வந்த ரஜினிகாந்திலிருந்து விஜயிலிருந்து எல்லாருமே அதைத்தான் செஞ்சாங்க. அதனால எந்த தவறுமே கிடையாது. எனக்கு விஜயகாந்தை பிடிக்குது பிடிக்கலங்கிறத தாண்டி அந்த இடத்துல அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு நம்ம செலுத்த வேண்டிய ஒரு இறுதி மரியாதை, அவர் மேலே இருக்கிற குறைகளை மறந்து அந்த இடத்துல அவரை வந்து நம்ம நல்ல விதமாக ஒரு ஆத்மா சாந்தி அடையட்டும், நமக்கு அது நம்பிக்கை இல்லை இருந்தாலும் சொல்கிறேன், ஆத்மா சாந்தி அடையட்டுங்கிற மாதிரி வார்த்தைகளை போடுறதுங்கிறது அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்த தொண்டர்கள், ரசிகர்கள், அவருடைய மக்களுக்கும் நம்ம கொடுக்குற ஒரு அன்பான வார்த்தைகள், அதை கொடுத்து தான் ஆகணும். அதைத்தான் சீமான் அவர்களும் செஞ்சார். அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்காக கருணாநிதி அவர்களும் செஞ்சார், மு க ஸ்டாலின் அவர்களும் செஞ்சாங்க, எல்லாருமே அதைத்தான் செஞ்சாங்க. இது வந்து ஒரு தமிழர் பண்பாடு, ஒரு தமிழர் மாண்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதை கூட புரிஞ்சுக்க முடியாத இந்த ராமசாமியோட கொட்டைகள் அதை விமர்சனம் பண்ணிட்டு திரியிறானுங்க. சரி, நீ விமர்சனம் பண்ணுறியா, பண்ணு. அதாவது இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், வைகோ அவர்கள், இன்னும் பல பேர் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஜவாஹிருல்லாவிலிருந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய பதவிக்காகவும் பணத்துக்காகவும் நம்ம இன்னும் நிலைச்சு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் பிழைப்புக்காக இப்போ போய் கூட்டணியில் வச்சு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நியாயமாக நீ கேள்வி கேட்கணும் அப்படின்னா அவங்கள தான் நார கிளி கிழிக்கணும். அறிவு இல்லையா உங்களுக்கெல்லாம்? நீங்கள்லாம் சோறு தானே திங்கிறீங்க, சூடு சோரணை இருக்கா? நீங்களே இப்படி ஒன்று பேசிட்டு நீங்களே போய் பணத்துக்காக பதவிக்காக இப்படி போய் காலுக்கடியில் நாய் மாதிரி கிடக்குறீங்களே அப்படிங்கிற கேள்வியை நீ அவங்கள பார்த்து வச்சிருக்கணும். விஜயகாந்த் ஒருவேளை உயிரோடு இருக்கும் பொழுது விஜயகாந்த்னால ஏதாவது தேவை இருக்குது, விஜயகாந்த்னால ஏதாவது காரியம் ஆகணும், விஜயகாந்த்னால பதவி பணம் ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக சீமான் அவர்கள் இதே போல உயர்த்தி புகழ்ந்து பேசியிருந்தார் அப்படின்னா, அவருக்கு அவர்னால காரியமாக வேண்டியது இருக்கு அப்படிங்கிற நோக்கத்துக்காக பேசியிருந்தார் அப்படின்னா உன் கூட சேர்ந்து நானும் அவரை பேசியிருப்பேன். ஆனால் அவர் மரணிச்சதுக்கு அப்புறம் தான் பேசுகிறார். ஆனால் இங்கே இருக்கிற சில அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேவைக்காக தங்களுடைய வயிற்றை நிறைக்கிறதுக்கும் தங்களுடைய பதவி வெறியை அனுபவிக்கிறதுக்கும் இப்போ போய் சில வளர்ந்த கட்சிகள் கூட கூட்டணி வைக்கிறதும் ஜால்ரா தட்டுறதும் சில்லறை வேலை பார்க்கறதும் இருக்கே, அதையெல்லாம் யார் கேள்வி கேட்பா? அதையும் கேள்வி கேட்கணும்ல. இங்கே நீங்கள் இவரை கேள்வி கேட்குற மாதிரி அங்கே அவங்களையெல்லாம் யார் கேள்வி கேட்டிருக்கீங்க? ஏன் கேட்கல? ராமசாமி கொட்டைகள் அவ்வளோதான் அறிவு இருக்கா? இல்லை அவ்வளோதான் அறிவு இருக்கான்னு கேட்குறேன்.
இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தியே தொலைக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான ஒரு
இவரை கேள்வி கேட்குறது சரிப்பா, நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நல்ல விஷயம்ப்பா, கேட்டீங்க சரி. இவர் ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி பேசுகிறாருப்பா, அவர்னால இதுக்கப்புறமா அவர்னால ஏதாவது காரியமாகணுங்கிற நோக்கம் அவருக்கு கிடையாது. இதுக்கப்புறமும் விஜயகாந்த் கட்சி வந்து தன் கூட வந்து கூட்டணி வைக்கணும், தேமுதிகவும் நாம் தமிழர் கட்சி சேர்ந்து நின்று தேர்தல் களத்தில் சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது. அவர் கட்டன் ரைட்டில் இருக்கார், நான் தனியாக தான் போக போகிறேன்னு சொல்லி அப்படியாப்பட்ட ஒருத்தர் அவரை புகழ்ந்து பேசுறதுனால பத்து பைசா பிரயோஜனமும் இல்லை.
இதுக்கு முன்னாடி பேசினதுக்காக அவர் மக்களெல்லாம் வந்து ஆதரிக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் பேசிட்டார். அவருக்கு ஆதாயமே இல்லாமல் தான் அவர் பேசியிருக்காரு. ஆதாயமே இருக்காதுன்னு தெரிஞ்சு தான் பேசியிருக்காரு. ஒருவேளை ஒரு உயிரோடு இருந்து நான் சொன்னது போல் அப்படி ஒரு பேசினோம்னா அவர்னால ஏதாவது கிடைக்கும்னு நினச்சி பேசியிருந்தா ஓகே, லாஜிக். அந்த மாதிரி எதுவும் இல்லையே. ஆனால் இங்கே திருமாவளவன் திமுக தான் குடும்பத்தில் ஒருத்தனை குடிகாரனாக்குச்சு, மது விலக்கெல்லாம் அவங்க கொண்டு வர மாட்டாங்கன்னு திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண திருமாவளவன் இன்னைக்கு திமுக காலடியில் கிடக்கிறாரு, ஜவாஹிருல்லா கிடக்கிறாரு, வைகோ கிடக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியே கிடக்குது. இது எல்லாம் எப்படா கேள்வி கேட்பீங்க? கேட்டால் குத்துது இல்லை உங்களுக்கெல்லாம், குத்தும். சரி, குத்துட்டோம். இதனுடைய வெளிப்பாடு இந்த தவசி திரைப்படத்தோட வசனத்தை வந்து சீமான் அவர்கள் எழுதினாருன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எழுதலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பரவி இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்ட உடன்பிறப்புகள் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய அந்த யூட்டன் அவங்களே இயக்குனர் உதயசங்கர் அவர் தான் தவசி திரைப்படம் எடுத்தவர். நேரடியாக ஃபோன்லேயே அழைச்சி, சார் நீங்கள் தான் படம் எடுத்தீங்களா, சீமான் தான் வசனம் எழுதினாரா அப்படிங்கிற ஆடியோ கிளிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க, கேளுங்க.
உதயசங்கர் சார் தானே சார்?
ஆமாங்க.
தவசி படம் டைரக்டர் சார்.
ஆமாங்க.
தவசி படத்துல டைரக்டர் சீமான் வந்து அவர் தான் கதை வசனம் அது வசனம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு படத்தோட கார்டு, டைட்டில் கார்டு வர்றப்போ ஆமா வசனம் வந்து உங்க பேரு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க.
டைட்டில் கார்டு. ம்
அதை வச்சு சீமான் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்
நாங்க வந்து உண்மை என்ன அப்படின்னு கண்டறிஞ்சு எழுதுற பத்திரிக்கை.
ம்
ஸோ அதான் இது என்ன அப்படின்னு உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கலாம் அப்படின்னு கால் பண்ணோம் சார்.
இல்லை இல்லை, சீமான் எழுதுனது தான் டைலாக்.
Okay okay sir.
அவர் தான் எழுதினாரு. அவருக்கு வந்து அப்போ என்னன்னா டைரக்ஷன் சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
இப்போ டைலாக்குன்னு ஒரு பேரை போட்டு அப்புறம் ரைட்டராக மாற்றிடுவாங்களோ, டைரக்ஷன் சான்ஸ் கிடைக்காம போயிருமோங்கிறதுக்காக அவர் வேண்டான்னு சொன்னார். பட் நான் எனக்கு அந்த விருப்பம் இல்லை. இருந்தாலும் இல்லை இல்லை நீங்கள் உங்கள் பேரை போட்டுருங்க, டைலாக்குன்னு பேரே போடாமல் இருந்தால் நல்லா இருக்காது.
ம்.
இந்த ஆடியோ கிளிப்பின் அடிப்படையில் தவசி திரைப்படத்திற்கு முழுமையாக வசனம் எழுதினது சீமான் அவர்கள் தான். ஏன் அவருக்கு வசனம் அப்படிங்கிற இடத்துல அந்த டைட்டில் கார்டு கொடுக்கல அப்படின்னா, அவர் அந்த நேரத்தில் வளர்ந்து வரக்கூடிய இயக்குனராக இருக்கார். ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்கள் எடுத்துட்டாரு, சரியாக போகலை. அதனால மறுபடியும் அவரை வந்து வசனகர்த்தாவாக போட்டோம்னா ரைட்டராக மாற்றிடுவாங்கங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து அவருக்கு வசனகர்த்தாவாக போடலை, நன்றி கார்டு மட்டும் போட்டுட்டோம். அவர் இப்படி தான் போட சொன்னார். எனக்கு இதில் உடன்பாடு, இயக்குனர் சொல்கிறாரு, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, இருந்தாலும் நான் இதை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதுதான் நடந்த உண்மை. இது தெரியாமல் அவர் திரைத்துறை பக்கமே அவர் போகாத மாதிரியும், ஏற்கனவே இப்படி தான் ஒரு திரை ஒரு பாடல் வந்து இவரோடதுன்னு சொன்னதை வந்து ஐயோ இல்லை இல்லைன்னு சொல்லி புலம்பி தீத்தானுங்க. அதையும் அவங்க தரப்பே தான் உ உறுதிப்படுத்துச்சு. அப்புறம் இந்த ஒரு திரைப்படம் கமலஹாசனுடைய தந்தையோட சேர்ந்து போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்போது கமலஹாசனோட தந்தையே உயிரோட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அறிவாளி பெயிண்டிங் கான்ட்ராக்டர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து சொன்னார்.
அதையும் இல்லை உயிரோட தான் இருந்தாருங்கிற மாதிரி ஒன்று போட்டு உடைச்சாங்க. அப்பவும் பொத்திக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ இதையும் சேர்ந்து உடைச்சானுங்க, பொத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ இப்போ இந்த தவசி மேட்ரு பேசினானுங்க, இதுக்கும் போட்டு செருப்பு கழட்டி அடித்த மாதிரி அவங்க தரப்பே பதில் கொடுத்துருச்சு, பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. எத்தனை தடவை அசிங்கப்படுவீங்க? உங்களுக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாதா? திரும்ப திரும்ப வந்து வந்து சாணி எடுத்து அடிச்சு அடித்து அனுப்பிட்டே இருக்கிறாங்களே, கொஞ்சமாவது திருந்தி சரி உண்மையை பற்றி பேசுவோமாப்பா, இது வரைக்கும் பொய் பேசிக்கிட்டோம் அப்படின்னு எப்போ தான்டா மாறுவீங்க? ராமசாமியோட கொட்டைகளை பிதுக்கி பிதுக்கி எடுத்துட்டு இருக்கிறாங்க, எப்போ தான்டா திருந்துவீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கணும்னு தோணுது. கேட்டால் பதில் சொல்லுங்கள். அப்படியே பதில் சொல்லி அறுத்து தள்ளிடுவானுங்க. அதானே சொல்ல வர்றீங்க. சரி, பதில் வராதுன்னு தெரியும், இருந்தாலும் அவனுங்க போடுற காணொலிக்கு நம்மளும் பதிலடி கொடுக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த காணொலி தயாரிச்சிருக்கோம். இந்த காணொலியில் ஏதாவது குறைகள், என் வார்த்தைகள் ஏதாவது பிழைகள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ராமசாமி கொட்டைகள் அப்படிங்கிறது விதைகள் அப்படிங்கிறத தான் சொல்ல வர்றேன், புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு எந்த உள்நோக்கமும் உள்நோக்கம் எதுவும் இல்லை, உள்நோக்கம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் ஆதரவு கொடுங்க, கொடுத்து என்னை இந்த சேனலை கொஞ்சம் அப்படியே தூக்கி விடுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.